ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்க அன்பு மகள் Girija. லேடிஸ்க்கு வந்து மேஜரா வந்து நம்ம ஃபீல் பண்ற ஒரு ப்ராப்ளம் அன்வான்ட் ஹேர் வந்து ரிமூவ் பண்றது. ஃபேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டல்லா இருக்கும். என்னதான் கிரீம் அதுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ் எல்லாமே யூஸ் பண்ணாலும் அந்த குட்டி குட்டியா பூனை முடிகள் சொல்லல, அது வந்து நம்ம ஃபேஸை வந்து டல் பண்ணி காட்டிடும். அந்த அன்வான்ட் ஹேர்ஸ் வந்து எப்படி ரிமூவ் பண்றது அப்படிங்கறத பார்க்கலாம். நம்மளோட ப்ராடக்ட் வந்து லேடிஸ் ஸ்பெஷல் facepack இருக்கு. இது கூட முட்டையோட வெள்ளைக்கரு ஆட் பண்ணி தான் நம்ம ரெடி பண்ண போறோம். அது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். நீங்க வந்து ஃபேஸ்க்கு யூஸ் பண்ண போறீங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நெக்குக்கும் யூஸ் பண்ண போறீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு யூஸ் பண்றீங்கன்னா பால் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து குழந்தைக்கு யூஸ் பண்ண போறது கிடையாது. ஸோ அதனால நான் வந்து முட்டை எடுத்திருக்கேன். முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும் தான் நம்ம வந்து ஆட் பண்ணணும். எல்லோ வந்து ஆட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஒயிட் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க, எல்லோ வந்து வேண்டாம். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து கையில Apply பண்றேன். ஃபர்ஸ்ட் நீங்க ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இதை ஃபேஸ்ல Apply பண்ணணும். Apply பண்ணும்போது கொஞ்சம் நல்லா திக்கா இருக்கிற மாதிரி Apply பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி Apply பண்ணிட்டு ஒரு டென் டு பிப்டீன் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. நல்லா காஞ்சிரும். காஞ்சதுக்கு அப்புறமா இப்படி பீல் பண்ணி எடுக்கணும். தண்ணி தொட்டு மசாஜ் பண்ணிலாம் வாஷ் பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் நல்லா பிச்சு எடுக்கும் போது அந்த ஹேர் ரிமூவ் ஆகுறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ வந்து ஒரு டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. உங்களுக்கு வந்து ஸ்கின்ல அப்படியே இழுக்கிற மாதிரி உங்களுக்கே ஃபீல் ஆகும்.